Mahabharatham. mahabharatham னு சொன்னாலே குருட்சேத்திர போர் தான் நினைவுக்கு வரும். துரியோதனன் எப்பவுமே அதர்மத்தின் வழியே நடக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிற ஒரு மன்னன், கௌரவர்களின் மூத்தவனும். தர்மராஜ் யுதிஷ்டர் எப்பவுமே தர்மத்தின் வழியே நடக்கணும்னு நினைக்கிற பாண்டவர்களின் மூத்தவன். துரியோதனனோட பலவிதமான சூழ்ச்சிக்கு அப்புறம் குந்தி தேவியும் பஞ்ச பாண்டவர்களும் காட்டுக்குள்ள தலைமறைவா வாழ ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பா ஒரு நாள் போர் வரும், அதுக்கு நம்மள இங்க இருந்தே ஆயத்தப்படுத்திக்கலாம் அப்படின்னு முடிவு செய்யறாங்க. இப்படியே காட்டுக்குள்ள ஒரு ஒரு இடமா மாறி வாழ ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு நாள் இடும்பவனம்ங்கிற காட்டுப்பகுதியில பொழுத கழிக்கலான்னு முடிவு செய்யறாங்க. இடும்பனுக்கு மனித மாமிசம்னா ரொம்ப பிடிக்கும். பஞ்ச பாண்டவர்களுக்கு தெரியாது இடும்பனுடைய கோட்டை தான் இடும்பவனம்னு. கொடூர பசியில இருக்க இடும்பன் மனிதர்களோட வாசத்தை அந்த காட்டுக்குள்ள உணர்றான். தன்னோட பக்கத்திலேயே எங்கேயோ மனித மாம்சம் நமக்கு கிடைக்க போகுதுன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறான். அவனோட தங்கை ஹிடும்பிய கூப்பிட்டு பக்கத்துல எங்கேயோ மனித மாமிசம் இருக்கு, அதை போய் வேட்டையாடிக்கிட்டு வர சொல்லி உத்தரவு சொல்றான். ஹிடும்பன் சொன்னபடியே ஹிடும்பியும் பீமன் இருந்த இடத்த அடைஞ்சிட்டா. பீமனை பார்த்த ஹிடும்பியோ தன்னை ஒரு அசுர குலத்தவங்கிறதே மறந்து பீமன் மேல காதல் கொள்றான். ஹிடும்பி வர ரொம்ப தாமதமானதுனால ஹிடும்பன் ரொம்ப கோவமா பீமன் இருக்கிற இடத்த வந்து சேர்றான். ஹிடும்பன் வந்து பார்க்கும்போது ஹிடும்பி தன்னை ஒரு அசுர குலத்தவங்கிறதே மறந்து ஒரு மென்மையான பெண்மணி போல இருக்கிறத பார்த்து ரொம்ப கோவப்பட்டான். இந்த பாண்டவர்களை அழிச்சு உனக்கு நான் பாடம் புகட்டுறேன்னு சொன்ன இடும்பன் பீமனோட சண்டை போட ஆரம்பிச்சான். பீமனுடைய வலிமையும் திறமையும் நல்லா தெரிஞ்ச பாண்டவர்கள் ஓரமா நின்னு கண்டிப்பா பீமன் தான் ஜெயிக்க போறான்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில எப்பவும் போல பீமன் தன்னோட வலிமையால ஹிடும்பனை கொன்னு அந்த சண்டையை ஜெயிச்சிட்டான். குந்தி தேவி மற்ற பஞ்ச பாண்டவர்களோட ஆசீர்வாதத்தோட ஹிடும்பியும் பீமனும் கல்யாணம் செஞ்சுக்கிறாங்க. ஹிடும்பிக்கும் பீமனுக்கும் கொஞ்ச நாள் கழிச்சு கடோத்கஜன் ஒரு மகன் பிறக்கிறான். அதுக்கப்புறம் பீமன் பாண்டவர்களோட சேர்ந்துடுறான். ஹிடும்பி தன்னோட வனத்துக்கே திரும்ப போயிடுறான். கொஞ்ச நாள் கழிச்சு கடோத்கஜன் மிகப்பெரிய வீரனா உருவெடுக்கிறான். கடோத்கஜனுக்கும் தைத்தியமூராவின் மகள் இளவரசி மௌர்விக்கும் கல்யாணம் நடக்குது. அவங்களோட மகனாதான் மிகப்பெரிய போர் வீரன் பார்ப்பரிகன் பிறக்கிறான். பீமனுடைய பேரனும் கடோத்கஜனின் மகனுமான பார்ப்பரிகன் குருட்சேத்திர போருக்காக மிகப்பெரிய தியாகத்தை செய்த ஒரு வீரன். பார்ப்பரிகன் சின்ன வயசுல இருந்தே தன்னோட அம்மாவான மௌர்வியிடம் எல்லா போர்க்கலையிலையும் கத்துக்கிட்டான். பார்ப்பரிகன் ஒரு மிகப்பெரிய சிவபக்தன். சிவனை நோக்கி தவம் புரிஞ்சு தனக்கான 3 அம்புகளை அவன் வரமா பெற்றிருக்கான். பார்ப்பரிகன் தன்னோட அம்மா கிட்ட தனக்கான சொந்த பகைக்காக எப்பவுமே அந்த அம்புகளை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லியிருக்கான். அதே நேரத்துல எந்த அணி ரொம்ப பலவீனமா இருக்கோ அந்த அணிக்காகத்தான் அந்த அம்புகளை பயன்படுத்தி போரிடுவேன்னு சொல்லியிருக்கான்.
குருட்சேத்திர போரும் ஆரம்பிக்க போகுது. அவனுக்கோ அதுல கலந்துக்கணும்னு ரொம்ப ஆசை. குருட்சேத்திர போருக்கு முன்னாடி கிருஷ்ணர் முக்கியமான வீரர்கள் கிட்டெல்லாம் அந்த போரை முடிக்க எவ்வளவு நாள் ஆகும்னு கேட்டார். எல்லோரும் 24, 18, 20 இப்படி நாட்கள் சொல்ல, பார்ப்பரிகன் மட்டும் தனக்கு ஒரு நிமிடம் போதும் என்று சொல்லி கிருஷ்ணரையே ஆட வைத்தான். அதை கேட்ட கிருஷ்ணர், அதெப்படி உன்னால மட்டும் ஒரு நிமிஷத்துல போரை முடிக்க முடியும்னு கேட்டாரு. அதுக்கு பார்ப்பரிகன், நான் சிவன் கிட்ட தவம் புரிஞ்சு வரமா 3 அம்புகளை பெற்றிருக்கேன். அந்த 3 அம்பை வச்சு என்னால கண்டிப்பா போரை முடிக்க முடியும்னு சொன்னான். புரியும்படி சொல்லணும்னா, என்னோட முதல் அம்பு என்னோட எதிரிகள் எல்லாரையும் குறிவைக்கும். என்னோட இரண்டாவது அம்பு நான் யாரெல்லாம் காப்பாத்தணுமோ அவங்களுக்கெல்லாம் கவசமா மாறும். என்னோட மூன்றாவது அம்பு நான் யாரெல்லாம் அழிக்கணும்னு குறி வச்சேனோ அவங்க எல்லாரையும் ஒரே நேரத்துல அழிக்கும். இந்த அம்புகளோட சிறப்பம்சமே இது தன்னோட வேலைகளை முடிச்ச பிறகு திரும்ப என்கிட்டயே வந்துடும். அதுதான் இதோட சிறப்பம்சமே அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட கிருஷ்ணர் வியந்து போயிட்டாரு. தன்னோட அம்மா கிட்ட குருட்சேத்திர போர்ல கலந்துக்க போறதா சொல்லி தன்னோட குதிரையில ரொம்ப வேகமா கிளம்பி போறான். பார்ப்பரிகனோட அம்புகளை சோதிக்க விரும்பின கிருஷ்ணர் அந்தணர் வேடத்துல ஒரு மரத்துக்கு கீழே அமர்ந்திருந்தாரு. பார்ப்பரிகன் குதிரையில போயிட்டு இருக்கும் போது ஒரு மரத்துக்கு கீழே அந்தணர் ஒருத்தரை பாக்குறான். உடனே குதிரையில இருந்து இறங்கி பொறுமையா அந்த அந்தணர் கிட்ட போய் ரொம்ப பணிவோட வணங்குறான். உடனே அந்த அந்தணர், வீரனே, நீ எங்க போய்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பார்ப்பரியன், நான் குருட்சேத்திர போர்ல கலந்துக்க போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். என்னது, வெறும் 3 அம்புகளை எடுத்துக்கிட்டு போருக்கு போறியா அப்படின்னு அந்த அந்தணர் கேட்டாரு. அதுக்கு பார்ப்பரியன் அந்த அம்புகளோட சக்தியை பத்தி அந்தணர் கிட்ட சொன்னான். அதை கேட்ட அந்தணர், இந்த மரத்துல இருக்க எல்லா இலையும் ஒரே நேரத்துல கொய்து இங்க போட முடியுமா அப்படின்னு கேட்டாரு. உடனே பார்ப்பரிகனும் தன்னோட முதல் அம்பை வச்சு அந்த மரத்துல இருக்க எல்லா இலைகளையும் குறி வச்சான். ஆனா ஒரு அம்பு மட்டும் கிருஷ்ணரோட பாதத்துக்கு கீழே இருக்க இலைய சுத்தி சுத்தி வந்துச்சு. அதுக்கு அந்தணர் வேடத்துல இருக்க கிருஷ்ணர், ஏன் இந்த அம்பு மட்டும் ஏன் காலை குறி வைக்குது அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பார்ப்பரிகன், உங்க பாதத்துக்கு கீழே இலை இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட அந்தணர் தன்னோட காலை விளக்குனாரு. உடனே அந்த அம்பும் வேகமா அந்த இலைய குறி வச்சுது. பார்ப்பரிகன் தன்னோட மூணாவது அம்பை எய்தி மொத்த இலையும் ஒரே இடத்துல குவிய செஞ்சான். இத பார்த்த அந்த அந்தணர், நீ குருட்சேத்திர போர்ல எந்த அணிக்காக போர் புரிய போற அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பார்ப்பரிகன் தன் தாய்க்கு கொடுத்த வாக்க பத்தி அந்த அந்தணர் கிட்ட சொன்னான். அதை கேட்ட அந்தணர், சரி, நீ சொன்னது படி பார்த்தா முதல்ல பாண்டவர்கள் தான் பலவீனமா இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து நீ போர் புரிவ.
பின்னர் கௌரவர்கள் பலவீனமாவாங்க, உடனே அவங்க கூட சேர்ந்து நீ போர் புரிவ. இப்படி போர் புரிஞ்சா கடைசியில நீ மட்டும்தான் இருப்ப, வேற யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த போர் ஒரு சமநிலையே அடையாதே அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட பார்ப்பரிகனுக்கு ஒரே குழப்பமா இருந்துச்சு. குழப்பத்தோடையே பார்ப்பரிகன், இவ்வளவு தெளிவா பேசுற நீங்க கண்டிப்பா ஒரு அந்தணரா மட்டும் இருக்க முடியாதுன்னு சொன்னான். அதை கேட்ட கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே அவனுக்கு விஷ்ணு பரமாத்மாவா காட்சி கொடுத்தாரு. காட்சி கொடுத்த கிருஷ்ணர் தனக்கு ஒரு வரமும் கொடுக்கும்படி கேட்டாரு. அதை கேட்ட பார்ப்பரிகன் கொஞ்சம் கூட யோசிக்காம என் கிருஷ்ணருக்கு என்ன வேண்டுமோ அதை கேட்கும்படி சொன்னான். பின்பு கிருஷ்ணர், உன்னை போன்ற ஒரு வீரன் இந்த குருக்ஷேத்திர போரில் கலந்து கொண்டால் சமநிலையோ தர்மமோ ஜெயிக்க வாய்ப்பில்லாமல் போய்விடும். அதனால் உன் தலையை கொய்து என்னிடம் கொடுத்துவிடு என்று கேட்டார் கிருஷ்ணர். அதை கேட்ட பார்ப்பரிகன் சற்றும் தாமதமில்லாமல் ஒப்புக்கொண்டான். பின்னர் கிருஷ்ணர், உனக்கு என்ன வரம் வேண்டுமோ என்னிடம் கேள் என்றார். அதற்கு பார்ப்பரிகன், இந்த குருக்ஷேத்திர போர் முழுவதையும் நான் என் கண்ணால் காண வேண்டும் என்று கேட்டான். கிருஷ்ணரும் அந்த வரத்தை பார்ப்பரிகனுக்கு கொடுத்தார். பார்ப்பரிகன் கொடுத்த தலையை கிருஷ்ணர் குருக்ஷேத்திர போர் தொடங்கும் முன்னே பீமனிடம் கொடுத்து ஒரு மலையின் உச்சியில் வைக்கும்படி சொன்னார். கிருஷ்ணர் பார்ப்பரிகனுக்கு கொடுத்த வரத்தின்படி அந்த மலையின் உச்சியிலிருந்து பார்ப்பரிகன் தன் கண்ணால் குருக்ஷேத்திர போர் முழுவதையும் பார்த்தான். 18 நாள் கழித்து குருக்ஷேத்திர போர் முடிவடைந்தது. பாண்டவர்கள் ஐவரும் தனக்குள் யார் மிகவும் பெரியவர், யாரால் போர் வெற்றி பெற்றது என்று தங்களுக்குள்ளே வாக்குவாதம் மேற்கொண்டனர். அதை பார்த்த கிருஷ்ணர், இந்த குருக்ஷேத்திர போர் வெற்றியடைய எந்த வீரர் முக்கிய காரணம் என்று தெரிந்து கொள்ள பார்ப்பரிகனையே கேட்க வேண்டும். அவன்தான் இந்த குருக்ஷேத்திர போர் முழுவதையும் தன் கண்ணால் கண்டுள்ளான். அதை கேட்ட பாண்டவர்கள் பார்ப்பரிகனிடம் சென்று யார் இந்த போர் வெற்றியடைய காரணம் என்று கேட்டனர். அதற்கு பார்ப்பரிகன், கிருஷ்ணர் தான் இதற்கு முக்கிய காரணம். அவருடைய வழிகாட்டுதலும் திறமையும் தான் இந்த போர் பாண்டவர்கள் வெற்றி பெற காரணம் என்றார். அதை கேட்ட கிருஷ்ணரோ, இந்த குருக்ஷேத்திர போர் சமநிலை அடைய பார்ப்பரிகரின் தியாகம் மிகவும் பெரியது. அவனுடைய தன்னலமற்ற செயல்தான் இன்று தர்மம் ஜெயிக்க காரணம் என்று கூறினார். பார்ப்பரிகன் ஒரு கலியுக தெய்வமாக வழிபடப்படுவார் என்றும் அவரை வழிபடுபவர்க்கு அனைத்து நன்மைகளும் நடக்கும் என்று கிருஷ்ணர் வரம் கொடுத்தார்.
பிற்காலத்துல காத்துங்கிற ஒரு ஊர்ல ஒரு மாடு மேய்க்கிறவன் நிறைய மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். ஆனா அதுல ஒரு பசு மட்டும் தினமும் ஒரு இடத்துல போய் நின்று தன்னோட பால் பூமி கீழே போற மாதிரி நிக்குமா. இதை அவன் உரிமையாளர்கிட்ட சொல்லியும் அவர் நம்பவே இல்லை. அந்த மாடு மேய்க்கிறவனையே அவர் கண்டிச்சுக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவரே அந்த பசுவை நோட்டம் இட ஆரம்பிச்சாரு. அந்த மாடு மேய்க்கிறவன் சொன்னது உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா அங்க யார் தான் அந்த பாலை குடிக்கிறான்னு தெரிஞ்சுக்க அந்த இடத்த தோண்ட சொன்னாரு. அப்ப ஒரு சத்தம் கேட்டுச்சான். உடனே பொறுமையா தோண்டி அங்க இருந்த ஒரு தலையை எடுத்தாங்களாம். அது பார்பரிகனோட தலை தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அவங்க ஒரு பிராமணரிடம் கொடுத்து வழிபட சொன்னார். அவரும் வழிபட்டுக்கிட்டு இருந்தாரு. அந்த இடத்த ஆண்ட ரூப் சிங்கிற மன்னனோட கனவுல அந்த இடத்துல ஒரு கோவில் கட்டி அந்த தலையை அங்க பிரதிஷ்டை செஞ்சு வணங்குமாறு ஒரு குரல் கேட்டுதான். அதுபடியே ராஜஸ்தான் மாநிலமான ஷிகார் மாவட்டத்துல காதுங்கிற கிராமத்துல இன்னைக்கும் பார்பரிகனுடைய தலையை வைத்து அந்த கோவில்ல வழிபடப்படுது. அங்க காது ஷாம்ங்கிற பேர்ல பார்பரிகனுடைய தலை வழிபடப்படுகிறது. பார்பரிகனோட அந்த தன்னலமற்ற தியாகம்தான் தர்மத்தை நிலைநாட்ட.